ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், welcome to எங்கள் வீட்டு சமையல். இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஹெல்த்தியான Ginger Rasam எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்துக்கலாம். கொஞ்சம் புளி, 2 தக்காளி வந்து கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் இஞ்சி வந்து நசுக்கி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 10 பல் பூண்டு, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள், தனியாத்தூள், மஞ்சள் தூள், கடுகு, மிளகு சீரகம், உப்பு, 2 காஞ்ச மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை, தேவையான அளவு எண்ணெய், பெருங்காயத்தூள், கொஞ்சமாக வந்து கொத்தமல்லி எடுத்துக்கலாம். இப்போ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு ஸ்டவ் பற்ற வச்சுட்டு ஒரு பேன் வச்சுக்கலாம். நல்லா சூடானதுக்கப்புறமா கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் நல்லா சூடானதுக்கப்புறமா கடுகு சீரகம் சேர்த்துக்கலாம். கூடவே காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா மிளகாத்தூள், தனியாத்தூள், மஞ்சள் தூள் இதையும் சேர்த்துக்கலாம். மிளகு சீரகம் இதையும் சேர்த்துக்கலாம். இஞ்சி இடித்து வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் சேர்த்துக்கலாம். இஞ்சி வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கலாம். ஒரு 10 பல் பூண்டு வந்து தட்டி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துக்கிறேன். இது கூடவே கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து இதை வந்து ஃப்ரை ஆகிற வரைக்கும் வதக்கி விட்டுருங்க. அந்த இஞ்சியோட பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நம்ம வதக்கணும். ரொம்ப தீய விடாமல் லோ ஃப்ளேமில் வச்சு கொஞ்சம் நேரம் வதக்கிட்டே இருங்க. பாருங்கள், நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. ஸ்மெல்லும் நல்லாயிருக்கும். இப்போ வந்து நம்ம பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு கொஞ்சமாக வதக்கி விட்டுருங்க. இப்போ இது கூடவே வந்து தக்காளி கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, தக்காளி புளி அதை சேர்த்துக்கலாம். புளி கொஞ்சமாக போட்டால் போதும். தக்காளி வந்து தேவையான அளவு நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ உப்பு சேர்த்துக்கலாம்.
தண்ணி கொஞ்சம் பார்த்துட்டு கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி ரொம்ப விடாமல் கொஞ்சம் மீடியமாக இருக்கட்டும். இந்த ரசம் வந்து கொஞ்சம் திக்காக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். கலந்து விட்டுட்டு உப்பெல்லாம் பார்த்துட்டு கொதிக்க விட்டுருங்க. இது வந்து நல்லா ஒரு 7 நிமிஷம் போல் கொதிக்கட்டும். இந்த ரசம் வந்து நல்லா கொதிச்சாதான் அந்த ஃப்ளேவர் கிடைக்கும். பாருங்கள், நல்லா கொதிச்சு வந்துருச்சு. பாருங்கள், நல்லா கொதிச்சு வந்துருச்சு ரசம். ரசம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். மாற்றிட்டு கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.